அனைவருக்கும் வணக்கம். இந்த அண்ணன் வந்து மயில திருச்சி மாவட்டம் திருவெண் திருவெண்பூர் திருவெண்பூரில் வந்து பஸ் நிலையத்தில் வந்து ரயில்வே ஜங்ஷனில் வந்து சுற்றிட்டு இருக்கிறதா நமக்கு வந்து செய்தி மூலமாக தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக வந்த பிறகு இங்கே உள்ள ஊர் மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இவரை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே ஒரே குறிக்கோளாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அண்ணன் பேர் என்ன சொன்னீங்க? வெற்றிவேல் அண்ணனுக்கு வந்து இன்னைக்கு முடி வெட்டி குளிப்பாட்டி ரெடி பண்ணி முடியெல்லாம் வெட்டிடலாமா? ஆ, மொட்டையை அடிச்சிடலாமா? மொட்டையை அடிச்சிடலாமா? ஓகே. எப்படி இவ்வளோ முடிய தலையில் வச்சுக்கிட்டு இவ்வளோ பாரமாக இருக்கீங்க? ஐயோ அப்பா, இதே கிலோ கணக்கில் இருக்கானே,
பதில் சொல்லுங்க.
கிலோ கணக்கில் வச்சுருக்கீங்க. ம்,
எடை போடுவான்.
சடையே பாருங்க எவ்வளோ ஒயிட்டாக இருக்குண்ணே. எப் இங்கே பாருங்க, சடை சடையாக இருக்குது பாருங்க. அண்ணன் எப்படி தலையில் இவ்வளோ கணத்தோட இருக்காருன்னு தெரியல.
ஆ, இந்த தான் வெயிட் பூரா குறைஞ்சிருச்சுடா. உடனே கூப்பிடாத.
அதெல்லாம் தெளிவா தானே பேசுறாரு. இல்ல ஒரு வராம சாப்பாடு போட்டாங்க, அந்த பாட்டு சொல்லுங்க.
பாருங்க, சட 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 சடையா இங்கே பாருங்க எவ்வளோ ஒயிட்டு. அப்படியே உட்காந்துருங்க. கீழே இது பண்ணி தண்ணி எடுத்து சொல்லி தம்பி
ஆட்கெல்லாம் போகணும். மூஞ்சி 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 தைய மூஞ்சி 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 தைய போ கொடுத்துடலாம். கையில இல்ல, கையில ஏதாச்சும் இருக்கு, நம்ம கொடுத்துடலாம். மேல தர மேல கம் கரெக்டாக இது பண்ணிக்கடா.
சோப்பு கொடு, போடுங்க போடுங்க.
ஆ, அப்படியே
செப்பலை கழுவிட்டு கொடுங்க.
திருவெறும்பூரா? திருவெறும்பூரில் வந்து பஸ்ஸுக்கு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
சேர்ந்துக்கிறியா நீனு?
இல்லை, ஒழுங்கா இனிமே ஒழுங்கா இருக்கு.
ஆ
ஆ,
இனிமே ஒழுங்கா இருக்கு.
சரி,
அப்போ அழைச்சிட்டு போவேனா?
நீட்டா சாப்பாடு, நேரம் சாப்பாடு சாப்பாடு.
இல்லை, நீங்கள் நீட்டாக இருந்தீங்கன்னா யாரும் இங்கே இது பண்ண போகிறது கிடையாது. உங்களை யாரும் தொந்தரவும் பண்ணல. மேக்ஸிமம் அழைச்சிட்டு வந்தால் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு உங்களை யாரும் தொந்தரவுலாம் பண்ணல. ஏன்னா நாங்கள் வந்து எந்த விஷயத்தையும் இன்னும் அழைச்சிட்டு போக முடியாது. எங்களுடைய நாங்கள் வந்து இப்போ அரசு பதிவாக இருந்தாலும் சரி, கவர்மெண்டோடைய ஒத்துழைப்பு இருந்தாலும் சரி, நாங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களை அழைச்சிட்டு போகக்கூடாது. அது சட்ட விதி நாங்கள் எடுக்க முடியாது எடுக்க முடியாதுங்கண்ணே. அதனால தான் நான் சொல்கிறேன். உங்களை நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா, இல்லை நான் வந்து எனக்கு லைட்டாக மைனா மைண்டு சரியில்லை, இது மாதிரி என்னை கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வைங்கன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் ரெடி ரெடி.
உடனே செஞ்சு அதை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆனால் உங்கள் உங்கள் விருப்பம் தான். உங்களை வழிகட்டாயெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். என்ன இப்போ இது என்ன பதில் சொல்லுங்கள்.
இல்லை, இனிமே ஒழுங்கா இருக்கு.
ம், ஒழுங்கா இருக்கியா? இப்போ சோறை போடுங்க.